பொங்கல் வரப்போகுது, எல்லாரும் சொந்த ஊருக்கு போகிறதுக்காக டிக்கெட் புக் பண்ணணும் அப்படிங்கிற பிளான் பண்ணிட்டு இருப்பீங்கல்ல. பட் நான் ரொம்ப ப்ரீ பிளான்லாம் பண்ண மாட்டேன், தட்கல்ல டிக்கெட் புக் பண்ணி டிராவல் பண்ணிட்டு வந்துருவேன் அப்படின்னு யோசிக்கிறவங்கலாம் இந்த அப்டேட்டை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ரயில்வே மினிஸ்ட்ரி சமீபத்தில் tatkal ticket booking ரெகுலேஷன்ஸ்ல ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னெல்லாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். tatkal ticket booking நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ப்ரீவியஸாக புக் பண்ணலை அப்படின்னா என்னைக்கு நம்ம டிராவல் பண்ண போறோமோ அதுக்கு கரெக்டாக முந்தின நாள் இந்த தட்கல் டிக்கெட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் அடுத்த நாள் டிராவல் பண்ணுறதுக்காக இன்னைக்கு டிக்கெட் புக் பண்ண முடியும். இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல நான் ஏசி ஸ்லீப்பரில் டிராவல் பண்ணணும் அப்படின்னா பதினோரு மணிக்கு உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இல்லை நீங்கள் ஏசி கம்பார்ட்மெண்ட்ல டிராவல் பண்ண போறீங்க அப்படின்னா பத்து மணிக்கு உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இந்த டைம்ல நீங்கள் போயிட்டு உங்களோட tatkal டிக்கெட் புக் பண்ணலாம். இது நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறீங்க அப்படின்னா. ஆன்லைனில் இல்லை நான் ஆஃப்லைனில் தான் புக் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு அங்கே இருக்கிற கவுண்டரில் நீங்கள் tatkal டிக்கெட் புக் பண்ணலாம். ஸோ அதுக்கான ப்ரொசீஜர் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு அந்த தட்கல் டிக்கெட்கான ஃபார்ம் இஷ்யூ பண்ணுவாங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணிட்டு வெயிட் பண்ணணும். அங்கே கவுண்டரில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கான அந்த ஸ்லாட் ஓப்பன் ஆகும்போது உங்களுக்கு புக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. உங்களுக்கு லக்கிலி டிக்கெட் கிடைச்சது அப்படின்னா நீங்கள் அந்த டிக்கெட்டை எடுத்துக்க முடியும். இல்லை அன்ஃபார்ச்சுனேட்டாக கிடைக்காம போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்குது. இப்படி தான் இப்போ வரைக்கும் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் இது ரெண்டுத்துலையுமே tatkal booking நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்க ஆஃப்லைன்ல டிக்கெட் புக் பண்றீங்க அப்படின்னா அதுல ஒரு சில மாற்றங்களை I R C T C கொண்டு வந்திருக்காங்க. அப்படி என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இனிமே கவுண்டர்ல போயிட்டு tatkal டிக்கெட் புக் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்கல்ல, அந்த ஃபார்ம்ல நீங்க என்ன மொபைல் நம்பரை கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு உங்களுக்கு tatkal ticket booking அப்போ ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை நீங்க கவுண்டர்ல கொடுக்கணும். கவுண்டர்ல கொடுத்து அதை மேட்ச் ஆனா மட்டும்தான் உங்களுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்களால் அந்த ஓடிபியை வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ண முடியல அப்படின்னா உங்களால் இந்த ப்ராசஸ்லேயே வந்து இன்வால்வ் ஆக முடியாது. அதாவது புக் பண்ணுற ப்ராசஸ்லேயே உங்களால் கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. ஸோ எதனால இந்த ஓடிபியை வந்து கட்டாயமாக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஏஜென்ட்ஸ்லாம் வந்து tatkal டிக்கெட் புக் பண்ணிடுறாங்க ஆஃப்லைனில் போயிட்டு. ஸோ அவங்க பல்காக புக் பண்ணி வச்சுக்கிறதுனால மக்களுக்கு இதோட ஃபெசிலிட்டிஸ் வந்து பெரிய அளவில் கிடைக்காம போகுது. அப்படி அந்த ஏஜென்ட்ஸ் வந்து உள்ள இன்டர்ஃபியர் ஆகிறத தடுக்கணும் இல்லை குறைக்கணும் அப்படிங்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ஓடிபி சிஸ்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு தட்கல்ல டிக்கெட் வாங்கணும், நான் ஆஃப்லைனில் தான் நேரில் போய் கவுண்டரில் வாங்குவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அங்கே என்ன மொபைல் நம்பரை கொடுக்குறீங்களோ அந்த நம்பர் உங்களுக்கு கையிலேயே இல்லை அவைலபிளாக இருக்கிற மாதிரி என்ஷூர் பண்ணிக்கோங்க. அந்த ஓடிபியை கொடுத்தா மட்டும்தான் உங்களால் டிக்கெட்டை புக் பண்ண முடியும். இதை எப்போலேருந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நவம்பர் பதினேழாம் தேதியே இதை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. அப்போ குறிப்பிட்ட ஐம்பது ஸ்டேஷன்ஸில் மட்டும் இதை வந்து ட்ரையல் ரன் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ அதை இன்னும் பல ஸ்டேஷன்ஸில் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் ஒரு சில நாட்களில் இதை இந்தியா முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு ரயில்வே மினிஸ்ட்ரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு இந்த ஓடிபி மூலமாக வெரிஃபை பண்ணாதான் tatkal டிக்கெட் புக் பண்ண முடியும் அப்படிங்கிறது அமலுக்கும் வந்துடும். ஸோ நீங்கள் tatkal டிக்கெட் புக் பண்ணுற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா, குறிப்பாக கவுண்டரில் போய் புக் பண்ணுற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவே நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியே இதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்துருச்சு. அது என்னன்னா உங்களோட I R C T C app கூட நீங்கள் உங்களோட ஆதாரை லிங்க் பண்ணிருக்கணும். அப்படி லிங்க் பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களால் tatkal டிக்கெட் புக் பண்ண முடியும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருந்தாங்க.
இதுவும் அதே ஏஜென்ட்ஸால நிறைய டிக்கெட்டை பல்கா புக் பண்ணிட்டு அவங்க அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இதையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுத்துலையுமே பல்க் புக்கிங் நடக்க விடாம எப்படி ப்ரிவென்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான நடவடிக்கைகளை தான் ரயில்வே அமைச்சகம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க அடிக்கடி ட்ரெயின்ல டிராவல் பண்ற ஒரு பர்சனா இருந்தீங்க அப்படின்னா இந்த அப்டேட்டை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.